கால பைரவாயனமக கட்கம் கபாலம் டமருகம் சூலம் எப்போதும் ஏந்தும் மலக்கரங்கள் கொண்டோன் கட்கம் கபாலம் டமருகம் சூலம் எப்போதும் ஏந்தும் മുക്കണൻ തരൻ തീരു തരിത്തോ പിുംൈരവനെ പൊപ്പം പോറ്റി മുക്കരൻ തീര് തോൺ പിടും വൈരവനെ പൊർപ്പാദം പോറ്റി പി ഭക്ത മനതിൽ சம்புவென நின்றோன் கேட்கும் மரமருள்வோன் கவித்துவமயானோன் பக்தர்களின் மனதில் சம்புவென நின்றோன் கேட்கும் வரமருள்வோன் கவித்துவமயானோன் ஞமலிக்கும் தன்னால் பெருமையினை தந்தோம் பிறை சோடும் பைரவனே பொற்பாதம் போற்றி ஞமலிக்கும் தன்னால் பெருமையினை தந்தோம் பிறை சூடும் வைரவனே பொற்பாதம் போற்றி பிறை சூடும் வைரவனே பொற்பாதம் போற்றி முதுமையின் இன்னல் தனி தீர்த்து காப்போன் முனிவர்கள் பணியும் கமல மலரடியோன் முதுமையின் இன்னல் தனி தீர்த்து காப்போன் முனிவர்கள் பணியும் கமல மலரடியோன் மானிடர் தேவர் வணங்கிடும் நாதன் பிறை சோடும் வைரவனை பொற்பாதம் போற்றி மானிடர் தேவர் வணங்கிடும் நாதன் பிறை சோடும் வைரபனை பொற்பாதம் போற்றி பிறை சோடும் வைரபனை பொற்பாதம் போற்றி ஒரு மனதாயாகும் தவ செல்வம் கொண்டோன் குரு தேவர் முனிவர் தொழும் புண்ணிய பாதன் ஒரு மனதையாகும் தவ செல்வம் கொண்டோன் குரு தேவர் முனிவர் தொழும் புண்ணிய பாதன் ஒரு மனது நிலையதற்கு உடனாக செல்வோன் பிறை சோடும் வைரவனே பொற்பாதம் போற்றி ஒரு மனது நிலை அதற்கு உடனாக செல்வோன் பிறை சோடும் பொற்பாதம் போற்றி சோடும் பைரவனை பொற்பாதம் போற்றி அசைகின்ற உயிர்க்கும் அசையாத பொருக்கும் விசையான நாதன் கிராமத்து தேவன் அசைகின்ற உயிர்க்கும் அசையாத பொருக்கும் விசையானநாதன் தேவன் கருவின்றி வந்தோன் மனதாளி பெரியோன் பிறை சோடும் வைரவனே பொற்பாதம் போற்றி கருவின்றி வந்தோன் மனதாளி பெரியோன் பிறை சோடும் பைரவனே பொற் பாதம் போற்றி பிறை சோடும் பைரவனை பொற்பாதம் போற்றி பிறை சோடும் பைரவனை பொற்பாதம் போற்றி பைரவனை போற்றி பைரவனை போற்றி பைரவனை போற்றி